கவிதா. நான் நங்கவரம், கீழ் நங்கவரம், கரூர் மாவட்டத்திலேருந்து வரேன் சார். நான் ஏற்கனவே நான் முப்பத்தி ரெண்டு வயசு, சின்ன வயசுல பதினேழு வயசுல கிட்ட கிடைச்ச டீச்சர் என்னை படிக்க முடியல. இப்போ முப்பத்தி ரெண்டாவது வயசுல நான் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி எட்டுல பாஸ் பண்ணி, நாங்கள் அப்போ பாஸ் பண்ணோம் சார். பாஸ் பண்ணி அதுக்கப்புறமே எங்களுக்கு ஒரு தேர்வு, தகுதி தேர்வுன்னு வச்சாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்துல நடந்துச்சு. அப்போல்லாம் எங்களால் பாஸ் பண்ண, தொடர்ந்து பாஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல சார் பாஸ் பண்ணிட்டோம் சார். அதுக்கப்புறம் தகுதி தேர்வுக்கு அப்புறம் நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க, அதையும் நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம். இத்தனை தேர்வுகளை எழுதினாலும் எங்களுக்கு வேலை இல்லை சார். நீங்க இருக்கிற இடத்த காலி பண்ண பணியிடங்களை தற்காலிக ஆசிரியரை கொண்டு நியமனம் பண்றாங்க. அப்ப நாங்க படிச்சவங்களோட நிலைமை என்ன பண்றது? வீட்டுல அவமானம், பிள்ளைங்கிட்ட அவமானம், வீட்டுக்கார்ட்ட அவமானம், போற பக்கம் என்ன படிச்சீங்களா என்ன வருதுன்னு. ஆனா எங்கள் நாங்க நான் வேற ஏதாவது படிச்சு வேலைக்கு போயிருந்தா கூட நான் போயிருப்பேன் சார். ஆனா எங்களோட கனவு நான் டீச்சரே ஆகணும், பிள்ளைங்களை எதிர்காலத்துல நல்ல குழந்தைகளை உருவாக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல தான் சார் டீச்சரே நான் பாஸ் பண்ணேன். இத்தனை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணேன். இப்போ எனக்கு ஐம்பது வயசு ஆகுது சார். இனிமேல் நான் புத்தகத்தை எடுத்து படிக்க முடியுமா? நிறைய டாக்டர் புத்தகமே தொடக்கூடாதுங்கிறாரு. இப்போ அடுத்த தேர்வு வந்தா நான் என்ன சார் பண்றது? அதனால இனிமேல் நீ எங்களை அப்படி நீங்க ஒரு நியமனம் பண்ணணும்னா எங்களை தவிர இனி இருக்கிற காலி பணியிடங்களை நாங்கள் பாஸ் பண்ணவங்களை பா போட்டதுக்கு அதுக்கப்புறம் தான் சார் நீங்க நியம மற்ற தேர்வே நடத்தணும். இனிமேல் டெட்டெல்லாம் வைக்கக்கூடாது, தகுதி நியமன தேர்வு வைக்கக்கூடாது, தகுதி தேர்வுலாம் வைக்கக்கூடாது சார். எங்களை முதல் நியமனம் பண்ணுங்க சார். எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதில்ல சார். நீங்க இருக்க நான் கவர்மெண்ட்ல பணம் இல்லைன்னா இருக்கிற பணத்தை கொடுங்க, நான் ஒர்க் பண்றேன் சார். நாங்கள் ரொம்ப பணம்லாம் கேட்கல. நீங்க உங்களுக்கு நிதி இல்லையா, அது அதை கூட நாங்கள் நான் கேட்குறேன். எங்களுக்கு இருக்கிற நிதியை கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணி எங்க வருங்காலத்தில் குழந்தைகள் நல்ல குழந்தைகளை உருவாக்குறோம் சார். எங்கள் மனசுல மைண்ட்ல ஓடுது. இருக்க இருக்க எங்களுக்கு வேலை கிடைக்கல வச்சுக்கோங்க, மைண்ட் ரொம்ப இதாயிரும். இனிமேல் எனக்கு ஐம்பத்தி ஒன்பது, இப்போ ஐம்பது வயசுல வேலை கிடைச்சா கூட பத்து வருஷம் ஒர்க் பண்ணுவேன். எனக்கு ஐம்பத்தி ஒன்பதுல கிடைச்சா நான் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணி நான் என்ன பிள்ளைங்களை என்ன பண்ண முடியும்? என்னோட குழந்தைய கவர்மெண்ட்ல பேங்க்ல வேலைக்கு போயிட்டா, என் பையன் லாயர் படிக்கிறான், ஒரு பையன் எம்ஃபார்ம் படிக்கிறான், எல்லாமே முடிச்சுட்டாங்க சார். வீட்டில் இருந்தாலும் எனக்கு என்ன புக் எடுத்து நான் படிச்சுக்கிட்டே தான் சார் இருப்பேன். ஆனால் படிக்கக்கூடாது, கழுத்து மொழி அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதையும் மீறி படிச்சு இந்த நியமனத்தில் பாஸ் பண்ணேன் சார். இன் இன்னைக்கு வந்து எனக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து எங்களோட கோரிக்கை, நாங்கள் பாஸ் பண்ணவங்கள எங்களுக்கு இருக்கிற வர தற்காலிக ஆசிரியர் நியமனம் பண்ணாதீங்க.
எதுக்காக இன்னைக்கு வந்திருக்கீங்க கரூர்?
எங்களை மாதிரி படிச்சவங்க நாங்கள் தகுதி இருக்கோம் சார். நாங்கள் மூணு தகுதி எத்தனை தேர்வுலையும் தகுதியாக இருக்கோம். இதுக்கு மேலே என்ன என்ன எத்தனை தே தேர்வு சார் எழுதணும்? அதனால எங்களுக்கு தகுதி உள்ள அனைவரும் தற்காலிக ஆசிரியர் நீ நியமிக்காம எங்களை நியமனம் பண்ணுங்க. அவங்களுக்கு கொடுக்குற பணத்தை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் கவர்மெண்ட் நீங்க சொல்றதை கேட்குறோம். உங்களுக்கு நிதி இல்லைன்னா பரவாயில்ல, நாங்கள் நீங்க கொடுக்குற நிதியில நாங்கள் நாங்கள் வந்து ஒர்க் பண்றோம் சார். அதுதான் சார் எங்களோட கோரிக்கை.
Okay.